ரெண்டு மூணு விஷயம் தான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறது. இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, ரைட்டா, ரொம்ப பெரிய ச சப்ஜெக்ட் சார் நிறையா சொல்லியிருப்பாங்க. நம்ம இதை மட்டும் பற்றி பேசுவோம், சரியா? மேற்கு தொடர்ச்சி மலைன்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? நீண்ட ஒரு மலை தொடர். அதில் இருக்க ஊர் தான் நம்ம ஊர். அதில் வந்து ஒரு ஹார்ட்னு சொல்கிறோம்ல, மனுஷன் உடம்பு இருக்குது, ஹார்ட் இருக்கா இருக்கா ஹார்ட்டு தான் மெயின். இது ஹார்ட் ஃபங்க்ஷன் ஆச்சுன்னா நம்ம பாடி ஃபுல்லாகவே நல்லபடியாக ஃபங்க்ஷன் ஆகும், ஓகேவா? அது மாதிரி இருக்கிறப்ப நம்ம எங்கே இருக்கோம்னா இப்போ ஹார்ட்டில் தான் இருக்கோம். இது வந்து heart, lake is the heart. இந்த லேக்கு தன்னால் உருவாச்சா உருவாக்கப்பட்டதான்னு சார் ஏற்கனவே சொல்லியிருப்பாங்க. ஆனால் லேக்குன்றப்ப தண்ணி வேணும் இல்லையா? தண்ணி எங்கேருந்து போகுது?
சொல்லு நான் சொல்லாத.
இந்த லேக், இந்த நீங்கள் அப்படியே எல்லாத்தையும் சுருக்கி இங்கே மட்டும் வந்துருங்க. இங்கே மட்டும் வந்துட்டீங்கன்னா இந்த லேக் இங்கே இருக்குது. இந்த லேக்கு தண்ணி எங்கேருந்து போகும்?
Observatory, Bombay Shola, B R Shola Falls.
ah Very good, excellent.
ம், ச- அண்ணன் போ.
இப்போ என்னன்னா, இது ஒரு இடத்துல சேகரமாகணும்ல. இப்போ தண்ணி ஓடிக்கிட்டே இருக்கு, ஒரு இடத்துல போய் நம்ம சேமிச்சு வைப்போம்ல. அந்த தண்ணீர் தொட்டி தான் இந்த பகுதி. இந்த தண்ணீர் தொட்டி மாதிரி ஒரு தண்ணின்றப்ப குழாயில வரப்ப நம்ம ஒரு துணி கட்டி ஃபில்டர் பண்ணுவோம் தெரியுமா வீட்டில், டஸ்ட்லாம் ஃபில்டர் ஆகிற மாதிரி. அதுக்கு வந்து இயற்கை வந்து படைச்ச ஒரு விஷயம் தான் இந்த கோரை புற்கள். இந்த புற்கள்லாம் இருக்கு இல்லையா, இது வந்து நல்ல ஒரு இயற்கையாகவே இறைவன் வந்து நமக்கு வடிவமைச்சு கொடுத்த ஒரு நல்ல ஒரு விஷயம். இந்த இடம் எப்பயுமே எப்படி பார்த்தீங்கன்னா ஒரு ஈரத்தன்மையோடயே இருக்கும். இப்போ இவ்வளோ காஞ்சிருந்தாலுமே அந்த புல்லுக்கடியில் கையை வச்சு அமுக்கி பார்த்தீங்கன்னா, சார் அங்கே சொல்லிட்டு இருந்தாங்க இல்லையா, பஞ்சு மாதிரி இருக்கும்னு சொல்லிட்டு சாஃப்டாக இருக்கும். இதில் வந்து இயற்கை புரிதல் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம வாழக்கூடிய பூமியை நம்ம புரிஞ்சுக்கணும். அது மாதிரி நம்ம புரியிறப்ப இந்த இடத்த நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறதுன்னு கேட்டிங்கன்னா, இந்த தண்ணி வந்து நீங்கள் சொன்னீங்க இல்லையா, அப்சர்வேட்டரியில இருந்து வருது, Bombay சோல இருந்து வருது, பேசுரா ஃபால்ஸ்ல இருந்து வருதுன்னு சொன்னீங்கல்ல, இதெல்லாம் வந்து ஒரு இடத்துல ஸ்டோரேஜ் ஆகணும்ல.
Bombay Shola, B R Shola Falls.
அப்போ வந்து அந்த ஸ்டோரேஜ் பாயிண்ட் தான் இது. இது எப்பயுமே ஒரு மக்களுக்கு புரியாத ஒரு விஷயமா இருக்கும். எப்படின்னா, ஒரு இடம் எம்டியா இருந்துச்சுன்னா அது வந்து வேஸ்டான இடம், அது யூஸ் இல்லாத இடம் அப்படின்னு என்ன பண்ணுவாங்க, இந்த மாதிரி ஜல்லியெல்லாம் வந்து குமிச்சு வச்சுட்டு போயிருக்காங்க இல்லையா, சுற்றி வச்சிருக்காங்கல்ல, சும்மா இருக்கிற இடத்துல குப்பையை போடலாம், இந்த மாதிரி கட்டடத்தை கழிவுகள் வந்து போடலான்னு யோசிக்கிறாங்கல்ல. இது வந்து பொது பார்வை மக்கள். நம்ம உள்ள கொஞ்சம் டீப்பா போய் புரியிறப்பதான் இது ஒரு அம்சம் தெரியும். மழை காலத்துல தண்ணி எல்லாம் இங்க வந்து நிக்குதா, நின்னதுமே இந்த கோரை புற்கள் வடிகட்டி கொடுக்கும். ஒன்று ஒன்றுமே வேஸ்ட் வாட்டர் எடுத்து எடுத்து பியூரிஃபை பண்ணி நல்ல வாட்டர் ஸ்டோரேஜ் பண்ணிடும். ஸ்டோரேஜ் நம்ம குடத்துல எடுத்து வச்சிருக்கோம்ல வீட்டில், அதை உடனே நம்ம மழை வருதுன்னு கொட்டிடுவோம்ல. ஆனால் இங்கே அது செய்யாது. போதுமான வாட்டர் சப்ளை முடிஞ்சதுமே இது இங்கே ஈரமாகவே இருந்துட்டு இருக்கும், சரியா? அப்புறம் அங்கே ட்ரை ஆகி கொஞ்சம் ட்ராப் ஆகுதுல, அப்போ வந்து சப்ளை திருப்பி ஸ்டார்ட் ஆகும். அப்போ வந்து நமக்கு வருஷத்துக்கு முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் தண்ணி பற்றாக்குறை இல்லாமல் இருக்கும். இது பர்டிகுலராக லேக்கு. உங்கள் வீட்டு பக்கத்துலேயுமே இந்த மாதிரி ஒரு இடம் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அப்போ நீங்கள் தான் என்ன பண்ணணும்?